காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று நாற்பத்தி மூன்று. அபேக்ஷகர் யார்? மனு மாந்தாதாவின் காலத்திலிருந்து வந்திருக்கிற தர்மசாஸ்திரத்தை அனுசரித்த யோகியதைகளையே மனுநீதி சோழனின் பரம்பரையினரும் ஊர் நிர்வாக அங்கத்தினர்களுக்கு உரியனவாக வைத்துவிட்டார்கள். இவற்றைத்தான் மேலே ஐட்டம் ஐட்டமாக பார்த்தோம். இந்த தகுதிகள் எல்லாம் உள்ள எவனானாலும் அவன் நிர்வாகத்துக்கு வந்தால் சரியாகத்தான் நடப்பான். ஒரு கிராமத்தில் உள்ள ஜனங்களிடம் நான் இப்படியாகப்பட்ட யோகியதாம்சங்கள் உள்ளவன் என்று ஒரு தர்மிஷ்டன் சொல்லிக்கொண்டு போட்டி பண்ணாவிட்டாலும் அவர்களுக்கே தங்களுக்கு மத்தியில் இப்பேற்பட்டவர்கள் யார் யார் விசேஷமாக இருக்கிறார்கள் என்று தெரியுமல்லவா? இன்னார் நல்ல யோகியதை உள்ளவர், யோகியர், படிப்பாளி, குணத்திலும் நல்லவர், புத்திசாலித்தனம் உள்ளவர், காரிய சாமர்த்தியமும் உள்ளவர், இவரிடம் நிர்வாக பொறுப்பு தரலாம் என்று கிராமத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் ஜனங்கள் சில பேரை பற்றி விசேஷமாக நினைப்பார்கள் அல்லவா? இம்மாதிரி பகுதிகளை தற்போது வார்டு என்கிறோம். அக்காலத்தில் குடும்பு என்று சொல்லியிருக்கிறார்கள். தற்போது ஊர் சபைகளில் ஒரு வார்டுக்கு ஒரு மெம்பர் என்று தேர்ந்தெடுப்பதைப் போலவே அப்போதும் குடும்புக்கு ஒருவர் என்று தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். கிராமத்தை இப்படிப்பட்ட முப்பது குடும்பங்களாக பிரித்து முப்பது மெம்பர்கள் கொண்ட சபையை அமைத்திருக்கிறார்கள். மேலே சொன்னவாறு ஜனங்கள் சம்மதத்தை பெற்ற எவரானாலும் அவர்களை தேர்ந்தெடுக்க அப்போது வகை செய்தார்கள். இது ஜனநாயக அம்சம்தானே. ஜாதியை வைத்தோ பாரம்பரியமாகவோ இல்லாமல் அரசன் அல்லது ஒரு அதிகாரஸ்தானத்தின் அப்பாயின்மெண்ட் அல்லது நாமினேஷன் என்றும் இல்லாமல் ஊர் சபை மெம்பர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்றால் அது ஜனநாயக தத்துவத்தை சேர்ந்ததுதான். எப்படி தேர்ந்தெடுத்தார்கள் என்ற வைட்டலான விஷயத்தை இப்போது பார்த்துவிடலாம். ராஜாங்க நியமனமும் இல்லை, ஜனங்களில் அனைவருமோ தகுதி பெற்ற சில பேரோ ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கும் முறையும் இல்லை என்று மட்டும் சொல்லி ரொம்ப நேரம் உங்களை காக்க வைத்து விட்டேன். அப்படியானால் அது என்ன முறை? மேலே சொன்னபடி ஒவ்வொரு குடும்பிலும் ஜனங்கள் மதிப்பு வைத்திருக்கிற பெரிய மனிதர்கள் யார் என்பது எல்லோருக்கும் தெரிந்துதானே இருக்கும். இவர்கள் சாசனத்தில் சொன்னபடி எல்லா யோகியதாம்சங்களும் பெற்றிருக்கிறார்களா? அதில் டிஸ்குவாலிஃபை பண்ணுவதாக உள்ள எந்த அம்சமும் இல்லாதவர்களாக இருக்கிறார்களா என்று பரிசீலித்து பார்த்து இந்த தகுதிகள் பெற்றிருக்கிற எல்லாரையும் வேட்பாளர்கள் என்று வைத்து விடுவார்கள். இப்படிப்பட்ட வேட்பாளர்களுக்குள் தான் ஒவ்வொரு குடும்புக்கும் ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க செய்தார்கள்.